வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில செழிப்பா சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா அந்த செல்வத்தை எப்படி நம்ம பக்கம் ஏற்கிறது? அதுக்கு ஒரு தெய்வீக ரகசியம் இருக்கு. அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். செல்வத்தோட தேவதையான லக்ஷ்மியையும் அதோட அதிபதியான குபேரரையும் ஒன்னா சேர்த்து வணங்கி அவங்களோட அருளை முழுமையா பெற்றுத்தர்ற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி தான் இந்த பதிவுல ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம்.
இப்போ இருக்கிற காலத்துல நம்ம எல்லாருமே சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா அது பணப்பிரச்சனை தான். மாசம் 1ஆம் தேதி வர சம்பளம் மாச கடைசிக்குள்ள எப்படி காணாம போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. காய்கறி விலை, பெட்ரோல் விலை, பிள்ளைங்களோட படிப்பு செலவு, திடீர்னு வர ஆஸ்பத்திரி செலவுன்னு லிஸ்ட் நீண்டுட்டே போகுது. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சேமிப்புங்கிறது பல பேருக்கு ஒரு கனவாவே இருக்கு. இந்த பண நெருக்கடியால வர்ற மன அழுத்தம் ஒரு பக்கம், குடும்பத்துல சண்டை சச்சரவு இன்னொரு பக்கம். இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வர வழி இல்லையான்னு நீங்க எப்பனா யோசிச்சிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு அருமையான ஆன்மீக தீர்வு இருக்கு.
சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது இன்னைக்கு நமக்கு இருக்கிற பண தேவையும் அதுக்கு நம்மளோட ஆன்மீகம் சொல்ற தீர்வும் என்னங்கிறது தான். பொதுவா நமக்கு செல்வம் வேணும்னா நம்ம மகாலட்சுமி தாயாரை தான் கும்பிடுவோம். அது ரொம்பவே சரி, அவசியமும் கூட. ஆனா யோசிச்சு பாருங்க, செல்வம் நம்ம கிட்ட வர்றதுக்கு லக்ஷ்மியோட அருள் மட்டும் போதுமா? வந்த செல்வம் நம்மகிட்டயே நிக்க வேண்டாமா? அங்கதான் செல்வத்தோட பாதுகாவலரான குபேரரோட அருள் நமக்கு தேவைப்படுது. இந்த ரெண்டு தெய்வீக சக்திகளும் நம்ம ஒன்னா இணைக்கும் போதுதான் நம்ம பண பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும்.
நம்ம முன்னோர்கள் இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி தாயார் வந்து செல்வத்தை உருவாக்குறவங்க. அவங்க அருளால நமக்கு நல்ல வாய்ப்புகளும் வருமானமும் கிடைக்கும். ஆனா குபேரன் அந்த செல்வத்தோட பாதுகாவலர். அவர் என்ன பண்ணுவார்னா, வந்த செல்வம் தேவையில்லாத வழியில செலவாகாம தடுத்து அத கரெக்டா நிர்வகிச்சு நமக்கிட்டேயே தங்க வைப்பார். சுருக்கமா சொல்லணும்னா, லக்ஷ்மி அருளால பணம் வரும், குபேரர் அருளால தான் அது தங்கும். அதனாலதான் நிலையான அளவற்ற பலன்களை பெறணும்னா மகாலட்சுமிய மட்டும் கும்பிட்டா போதாது, செல்வத்தின் அதிபதியான குபேரரையும் சேர்த்து வணங்கணும்னு சொல்றாங்க.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது யார் இந்த குபேரன்? நம்ம குபேரரை வழிபடணும்னு சொல்றோம். ஆனா அவர் யாரு? அவரோட பின்னணி என்ன? அவருக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய சக்தி கிடைச்சது? ஒருத்தரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு நாம வழிபடும் போது அந்த வழிபாட்டோட சக்தி இன்னும் அதிகமாகும். அதனால குபேரன் எப்படி பிறந்தார், அவரோட பயணம் என்ன, அவர் எப்படி செல்வத்துக்கெல்லாம் அதிபதி ஆனாருங்கிற கதைய முதல்ல நம்ம ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
குபேரரோட சக்திக்கு முதல் காரணம் அவரோட தெய்வீக வம்சாவளி. அவர் சாதாரணமானவர் கிடையாதுங்க. இந்த உலகத்தையே படைச்ச பிரம்மதேவனோட பேரன் அவர். பிரம்மாவோட மகனான புலஸ்திய முனிவரோட மகன்தான் குபேரன். இந்த உன்னதமான பிறப்பே அவருக்கு இயல்பாவே ஒரு தனித்துவமான தெய்வீக சக்தியை கொடுக்குது. இதுதான் அவரை மத்த தெய்வங்கள்லிருந்து வேறுபடுத்தி காட்டுற முதல் விஷயம்.
இப்போ நீங்க பாக்குற இந்த விஷயம் ரொம்பவே ஆச்சரியமானது, அதே சமயம் ஆழமானது. குபேரன் யாருன்னு தெரியுமா? இலங்கை அரசன் ராவணனோட ஒன்றுவிட்ட சகோதரர். ரெண்டு பேருமே ஒரே தாத்தாவோட பேரன்கந்தான். ஆனா அவங்களோட குணங்களும் அவங்க தேர்ந்தெடுத்த பாதைகளும் சம்பூர்ணமா வேற. ராவணன் தன்னோட சக்திய அகங்காரத்துக்காகவும் அடுத்தவங்கள ஆட்டி படைக்கிறதுக்காகவும் பயன்படுத்தினா. ஆனா குபேரனோ தன்னோட சக்திய தர்மத்துக்காகவும் உலக நன்மைக்காகவும் அர்ப்பணிச்சார். இந்த ஒரு சின்ன வேறுபாடுதான் அவங்க ரெண்டு பேரோட தலைவதியுமே மாத்தி அமைச்சது.
குபேரரோட குணத்துல ரொம்ப முக்கியமானது அவர் சிவன் மேல வச்சிருந்த அந்த அசைக்க முடியாத பக்தி. ராவணன மாதிரியே குபேரனும் சிவபெருமான நோக்கி பல்லாயிரம் வருஷங்கள் கடுமையான தவம் இருந்தார். ஆனா ஒரு பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. ராவணன் அதிகாரத்துக்காக வரம் கேட்டான். குபேரனோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம சுவார்த்தம் இல்லாத பக்திய மட்டும் கொடுத்தார். அவரோட ஒரே நோக்கம் சிவனோட அருளை பெறணுங்கிறது மட்டும்தான். இந்த சுவார்த்தமற்ற பக்தி தான் அவருக்கு பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய பொறுப்புகள்ல ஒண்ணு வாங்கி கொடுத்துச்சு. இப்போ குபேரரோட பயணத்தை இந்த டைம்லைன் மூலமா அழகா புரிஞ்சுக்கலாம். பாருங்க, எல்லாம் ஆரம்பிச்சது அவரோட கடுமையான தவத்துல இருந்து தான். அந்த பக்தியில மெய்மறந்து போன சிவபெருமான் அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான வரத்தை கொடுத்தார். அதுதான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா செல்வத்துக்கும் நீதான் பாதுகாவலன் அப்படிங்கிற வரம். குபேரன் தர்மத்தின் வழியில நடக்கிறவருங்கிறதால வடக்கு திசைக்கு அதிபதியாகவும் அவரை நியமிச்சார். கடைசியா அவரோட நேர்மைய பார்த்து தேவர்களுக்கெல்லாம் பொருளாளரா, அதாவது ஸ்வர்க்கத்தோட ஃபைனான்ஸ் மினிஸ்டரா பிரம்மா அவரை நியமிச்சார். ஆக பக்தி, தர்மம், நேர்மை இந்த மூணும் தான் குபேரரோட சக்திக்கு ரகசியம்.
அப்போ குபேரன்னா யாருங்கிறத நாம் இப்போ தெளிவா புரிஞ்சுக்கலாம். அவர் சும்மா ஒரு பணக்காரர் கிடையாது. அவர் உலக செல்வத்துக்கெல்லாம் தெய்வீக அதிபதி. இன்னும் சொல்லப்போனா அவர் ஒரு பேங்க் மேனேஜர் மாதிரி. யாருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும், யார்கிட்ட இருந்து எப்போ எடுக்கணும்னு அவர்தான் முடிவு பண்ணுவார். எதை வச்சு? நம்மளோட பூர்வ புண்ணியம், அதாவது நம்ம கர்மாவையும் விதியையும் பொறுத்து நமக்கு சேர வேண்டிய பணத்தை கரெக்டா குடுக்கற தெய்வீக பொறுப்புல இருக்கார். அதனால நாம குபேரரை வணங்கும்போது செல்வத்தை மட்டும் கேட்கல, நமக்கு சேர வேண்டிய செல்வம் எந்த தடையும் இல்லாம நம்ம கிட்ட வந்து சேரணும்னு வேண்டிக்கிறோம்.
சரி, குபேரரோட மகிமைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த விளக்கத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். செல்வத்தை குடுக்கிற லக்ஷ்மியையும் அதை பாதுகாக்கிற குபேரரையும் ஒன்னா சேர்த்து எப்படி வழிபடுறதுன்னு பார்க்க போறோம். இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டோட சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நாம சொல்லும்போது அது எப்படி நம்ம பண பிரச்சனைகளை தீர்த்து வைக்குங்கிறத விரிவா காணலாம்.
இந்த பூஜையால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முதல்ல பணப்புழக்கம் அதிகமாகும். மாச கடைசில வர பணத்தட்டுப்பாடு நீங்கும். அப்புறம் தேவையில்லாத மருத்துவ செலவுகள், திடீர்னு வர விரயச் செலவுகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். உங்க வீடு எப்பவும் மங்களகரமா சுபிக்ஷமா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். செல்வம் பெருகிட்டே இருக்கும். சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உண்மையா இந்த பூஜைய செஞ்சா உங்களுக்கு ஒருவேளை பண கஷ்டம் வந்தா கூட அதை தீர்க்க பெரிய செல்வந்தர்களே உங்களுக்கு உதவி பண்ண முன்வருவாங்கன்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்தது.
இவ்ளோ மகிமைகள் இருக்குன்னு சொன்னதும், அடடா, இந்த சக்தி வாய்ந்த பூஜையை நம்ம வீட்ல எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இது ரொம்பவே சுலபமான ஒரு வழிமுறைதான். பெரிய செலவோ சடங்குகளோ தேவையில்ல. தேவையெல்லாம் முழுமையான நம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த பக்தி மட்டும்தான். அடுத்ததா இந்த லக்ஷ்மி குபேர பூஜைய படிப்படியா எப்படி செய்யறதுன்னு தெளிவா பார்க்க போறோம். கவனமா கேட்டு மனசுல வச்சுக்கோங்க.
இந்த வழிமுறைகளை கொஞ்சம் கவனமா கேளுங்க. முதல்ல உங்க பூஜை அறையில குபேரரோட படத்துக்கு முன்னாடி நெய் ஊத்தி குபேர விளக்கு ஏத்தணும். ரெண்டாவதா குபேரர் படத்தோட ரெண்டு பக்கமும் லக்ஷ்மிக்கு பிரியமான தாமரைப்பூ அண்ட் சங்கு வைக்கிறது ரொம்ப விசேஷம். அது இல்லனா பரவாயில்ல, நல்ல வாசனையுள்ள மல்லிகைப்பூ மாதிரி பூக்களை வைக்கலாம். மூணாவதா நாம அடுத்து பார்க்க போற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மனசார சொல்ல ஆரம்பிக்கணும். நாலாவது, இது ரொம்ப முக்கியம், 108 நாணய அர்ச்சனை. மந்திரத்தை ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் ஒரு சாதாரண நாணயத்தை எடுத்து சாமி பாதத்துல அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரி 108 தடவை மந்திரம் சொல்லி 108 நாணயத்தால அர்ச்சனை பண்ணணும். பூஜை முடிஞ்சதும் அந்த 108 நாணயங்களையும் ஒரு மஞ்ச துணியில முடிச்சு போட்டு நீங்க பணம் வைக்கிற இடத்துலயோ இல்ல உங்க தொழில் செய்யற இடத்துலயோ வச்சு பாருங்க. அது காந்தம் மாதிரி பணத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாம இந்த விளக்கத்தோட மைய புள்ளிக்கு, அதோட இதய பகுதிக்கு வந்துட்டோம். இவ்வளவு நேரம் நாம பேசின இந்த வழிபாட்டுக்கே ஆதாரமா இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். இது வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. இது தெய்வீக சக்தியோட ஒளி வடிவம். லக்ஷ்மியோட அருளையும் குபேரரோட ஆசையையும் ஒரு சேர பெற்றுத்தர்ற அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி ரகசியம் இதோ உங்களுக்காக. உங்க மனச ஒருநிலைப்படுத்துங்க. வேற எந்த சிந்தனையும் வேண்டாம். முழு கவனத்தோட பக்தியோட இத கேளுங்க. உங்க காதுகள் வழியா இந்த ஒலி உங்க ஆன்மாவுக்குள்ள போகட்டும். இதோ உங்க வாழ்க்கையே மாத்த போற அந்த மந்திரம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமஹ. நான் மறுபடியும் சொல்றேன், கவனமா கேளுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமஹ. இந்த மந்திரத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தி இருக்கு. ஸ்ரீம்ங்கிறது லக்ஷ்மியோட பீஜ மந்திரம், இது செல்வத்தை ஈர்க்கும். ஹ்ரீம்ங்கிறது பராசக்தியோட மந்திரம். க்ளீம்ங்கிறது ஆகர்ஷண சக்திக்கான மந்திரம். இவ்வளவு சக்தி வாய்ந்த பீஜ மந்திரங்களோட லக்ஷ்மியையும் குபேரரையும் நாம வணங்கும்போது இதோட பலன் பன்மடங்கு அடையும். சரி, இந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லணும்? 108 முறை. ஏன் இந்த 108? நம்ம ஆன்மீகத்துல இந்த எண்ணுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. இது பிரபஞ்சத்தோட முழுமைய குறிக்குது. நம்ம உடம்புல இருக்கிற முக்கிய நாடிகளோட எண்ணிக்கையும் குறிக்குது. அதனால தினமும் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்றது நம்ம உடம்புலயும் மனசுலயும் பிரபஞ்ச ஆற்றல்லையும் ஒரு முழுமையான பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்துது. தொடர்ந்து செஞ்சு பாருங்க, அதோட அற்புதத்தை நீங்களே உணர்வீங்க.
இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இதை எப்படி சொல்றோங்கிறது தான். சும்மா மிஷின் மாதிரி 108 தடவை சொல்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஒவ்வொரு முறையும் மனசார நம்பிக்கையோட என் பண பிரச்சனைகள் எல்லாம் தீருது, லக்ஷ்மி தாயாரும் குபேரரும் என்ன ஆசீர்வதிக்கிறாங்கன்னு ஒரு உறுதியான நம்பிக்கையோட சொல்லணும். தினமும் இப்படி மனப்பூர்வமா சொல்லும்போது குபேரர் மகாலட்சுமி ரெண்டு பேரோட அருளும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வெறும் சடங்கு இல்ல, இது நம்மளோட ஆழ்ந்த நம்பிக்கையோட சக்தி வாய்ந்த வெளிப்பாடு.
அப்போ இதோட உறுதியான பலன்கள் என்னவா இருக்கும்? முதல்ல நாம பேசினோமே, அந்த பண கஷ்டம், அந்த மன அழுத்தம், அது கொஞ்சம் கொஞ்சமா விலகும். உங்க வீட்ல செல்வம் தொடர்ந்து பெருகிட்டே இருக்கும். பண பற்றாக்குறைங்கிற வார்த்தைக்கே உங்க வாழ்க்கையில இடம் இருக்காது. தேவைக்கு அதிகமான செல்வம்ங்கிற நிலை உருவாகும். இது நிச்சயம், இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். முழு நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. மாற்றத்தை நீங்களே உங்க வாழ்க்கையில கண்கூடா பாப்பீங்க.
இந்த தெய்வீக ஞானம் மூலமா உங்க வாழ்க்கையில எல்லா விதமான செல்வங்களும் செழிப்பும் பெருகட்டும். பணப் பிரச்சனைகள் தீர்ந்து மன அமைதியோடு நல்ல ஆரோக்கியத்தோட நீங்க வாழணும்னு நான் மனசார வாழ்த்துறேன். நம்பிக்கையே வாழ்க்கையோட ஆதாரம். நம்பிக்கையோட செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். செழிப்பாகவும் நலமாகவும் வாழுங்கள். இந்த விளக்கத்தை எழுதி உருவாக்கியவர் கே. மகாலிங்கம் ஐயர், அரக்கண்ட நல்லூர். வாழ்க வளமுடன்.